அதிகாரம் 91 பெண்வழிச் சேறல். மனைவிழைவார் மாண்பயன் எய்தார் வினைவிழைவார் வேண்டாப் பொருளும் அது. கடமையுடன் கூடிய செயல்புரியக் கிளம்பியவர்கள் இல்லற சுகத்தைப் பெரிதெனக் கருதினால் சிறப்பான புகழைப் பெற மாட்டார்கள். பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணம் தரும். ஏற்றுக் கொண்ட கொள்கையினைப் பேணிக் காத்திடாமல் பெண்ணை நாடி அவள் பின்னால் திரிபவனுடைய நிலை வெட்கித் தலைகுனிய வேண்டியதாக ஆகிவிடும். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பைமை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாளும் தரும். நற்குணம் இல்லாத மனைவியைத் திருத்த முனையாமல் பணிந்து போகின்ற கணவன் நல்லோர் முன்னிலையில் நாணமுற்று நிற்கும் நிலைக்கு ஆளாக நேரிடும். மனையாளை அஞ்சும் மறுமையிலாளன் வினையாண்மை வேறெய்தல் என்று. மணம் புரிந்து பொது வாழ்வின் பயனை அடையாமல் குடும்பம் நடத்த அஞ்சுகிறவனின் செயலாற்றல் சிறப்பாக அமைவதில்லை. இல்லாளை அஞ்சுவார் நஞ்சும ரெஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். எப்போதுமே நல்லோர்க்கு நன்மை செய்வதில் தவறு ஏற்படக்கூடாது என்று அஞ்சுகிறவன் தவறு ஏற்படாமல் கண்காணிக்கும் மனைவிக்கு அஞ்சி நடப்பான். இமையாரை வாழினும் பாடிலரை யல்லால் அமையார்தோள் அஞ்சுபவர். அறிவும் பண்பும் இல்லாத மனைவி அழகாக இருக்கின்றாள் என்பதற்காக மட்டும் அவளுக்கு அடங்கி நடப்பவர்கள் தேவாம்சம் படைத்தவர்களாகக் காட்டிக் கொண்டாலும் உண்மையில் அவர்களுக்கு எந்தப் பெருமையும் கிடையாது. பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடைப் பெண்ணே பெருமை உடைத்து. ஒரு பெண்ணின் காலைச் சுற்றிக் கொண்டு கிடக்கும் ஆண்மையைக் காட்டிலும் ஒருத்தியின் மான உணர்வுள்ள ஒருத்தியின் பெண்மையே பெருமைக்குரியதாகும். நட்டார் குடைமுடியார் நன்றாரார் நண்ணுதலால் பெட்டாங் கொழுகுபவர். ஒரு பெண்ணின் அழகுக்காகவே அவளிடம் மயங்கி அடங்கி நடப்பவர்கள் நண்பர்களைப் பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள் நற்பணிகளையும் ஆற்றிட மாட்டார்கள். அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண்ணேவல் செய்வார்கண் இல். ஆணவம் கொண்ட பெண்கள் இடுகின்ற ஆணைகளுக்கு அடங்கி இயங்குகின்ற பெண் பித்தர்களிடம் சிறப்பான செயல்களை எதிர்பார்க்க முடியாது. சேர்ந்த நெஞ்சத் திறனுடையார்க் கெஞ்ஞான்றும் பெண்சேர்ந்தாம் பேதைமை இல். சிந்திக்கும் ஆற்றலும் நெஞ்சுறுதியும் கொண்டவர்கள் காமாந்தகாரர்களாகப் பெண்களையே சுற்றிக் கொண்டு கிடக்க மாட்டார்கள்.